பருவ மழைக்காலத்தில் மாடுகளுக்கு பரவும் நோய்கள். தடுப்பூசி செலுத்த கால்நடை வளர்ப்போர் தயக்கம். தடுப்பூசி போடுவதால் பால் வரத்து குறையுமா? குடற்புழுக்களால் கன்றுகளின் வளர்ச்சி பாதிப்பு. பருவமழை காலத்தில் கால்நடை பராமரிப்பு நடவடிக்கைகள் என்ன? விவசாயிகளில் பெரும்பாலானோர் கால்நடைகளை வளர்ப்பதை சைடு பிசினஸாக கொண்டுள்ளனர். அதில் கறவை மாடுகள் முதலிடம் வகிக்கின்றன. பருவமழை காலங்களில் மாடுகளை தாக்கும் நோய்களால் பால் கறவை குறைகிறது. கணை, சேற்றுப்புண், நெஞ்சுவலி, தோல் கழலை, மடிநோய், அம்மை போன்ற நோய்களால் பாதிப்பு அதிகளவு உள்ளது. இவற்றை தடுக்க மாவட்டம் தோறும் அரசு கால்நடை மருத்துவமனைகளில் தடுப்பூசிகள் இலவசமாக போடப்பட்டு வருகிறது. மாடுகளுக்கு தடுப்பூசி செலுத்துவதால் பால்வரத்து குறையும் என நினைத்து தடுப்பூசி போடுவதை பலர் தவிர்க்கின்றனர். ஆனால் ஊசி போடாமல் விடுவதால் மாடுகளுக்கு நோய் பாதிப்பு அதிகரித்து பால்வரத்து முற்றிலும் பறிபோகும் அபாயம் ஏற்படும் வாய்ப்புள்ளதாக கால்நடை டாக்டர்கள் கூறுகின்றனர். தமிழகத்தில் மட்டுமே 5 கிலோமீட்டருக்கு இடையே ஒரு கால்நடை மருத்துவமனை உள்ளது. எனவே கால்நடைகளுக்கு பருவ காலத்திற்கான தடுப்பூசி போடுவது அவசியம் என்று டாக்டர்கள் கூறுகின்றனர். பருவமழை காலத்தில் கால்நடைகளுக்கு உலர் தீவனம் கொடுப்பது மிகவும் முக்கியம். மழையில் நனைந்த தீவனத்தை கால்நடைகள் உண்ணுவதாலும் நோய் தொற்று ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே மாடுகளுக்கு கொடுக்கப்படும் தீவனங்கள் மழையில் நனையாமல் பாதுகாக்க வேண்டும். மாடு கன்றுகளுக்கு குடற்புழுக்களால் வளர்ச்சி தடை ஏற்படும். அவற்றை பரிசோதிப்பதும் அவசியம். பருவகாலம் ஆரம்பிப்பதற்கு முன்னரே கன்றுகளை கால்நடை டாக்டர்களிடம் கொடுத்து அதன் சாணத்தின் மூலம் குடற்புழுக்கள் சோதிக்கப்படும். கன்றுகளுக்கு குடற்புழுக்களை நீக்கினால் வளர்ச்சி தடைபடாமல் அதிகரிக்கும். தடுப்பூசி போடப்பட்டிருந்தாலும் மாட்டின் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கும் பட்சத்தில் நோய் தாக்கம் ஏற்படலாம். நோய் தாக்கம் தென்பட்டால் உடனே கால்நடை டாக்டரிடம் காண்பித்து உரிய சிகிச்சை அளித்து கால்நடைகளை பாதுகாக்க முடியும் என கால்நடை டாக்டர்கள் கூறுகின்றனர். உரிய நோய் எதிர்ப்பு சக்தி மருந்துகளையும் சத்து மருந்துகளையும் கால்நடை மருத்துவரின் வழிகாட்டலோடு வழங்கினால் மாடுகளை நோய் தொற்றுகளில் இருந்து பாதுகாக்கலாம்.